என்னங்க, எனக்கு உள்ளே வரதுக்கு பயமாக இருக்குது. அத்தை ஏதாவது சொன்னால் என்னங்க பண்ணுறது?
ஷர்மி, உன்னை பார்த்தா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நீ என்ன இப்படி பயப்படுறவ?
எனக்கு பயமாக இருக்குங்க. நான் வரல. நான் வேணா இப்படியே கிளம்பிட்டுமா?
அடி வாங்க போற. வா வீட்டுக்குள்ள. வாசல் வரைக்கும் வந்து உள்ள வர மாட்டான். வா ஷர்மி.
திட்டினாங்க அவ்வளோதான், பார்த்துக்கோங்க.
நான் பாத்துக்கிறேன், நீ தைரியமா உள்ள வா.
ம் சரிங்க. இந்த கீரையை படப்படன்னு கிள்ளி வச்சுட்டு தான் பருப்புக்கு வேக போடணும். பருப்பை வேக போட்டு அப்புறம் கீழே கிள்ளணும்னா நேரம் வேற ஆகி போயிடும். சீக்கிரமாக வேலையை முடிக்கணும். உனக்கு வேற சோறு கொடுக்க வேணும். மருமக வந்தானா அவள் ஒரு வேலை நம்ம ஒரு வேலையை பார்த்தா சீக்கிரம் வேலை முடியும். என்ன பண்ணுறது, நம்மளே எல்லா வேலையும் செய்ய வேண்டியதாக இருக்குது. வயசாகிறனால வேலையும் பார்க்க முடியல முன்ன மாதிரி. ம் என்ன பண்ணுறது?
அம்மா,
வாயா கார்த்தி, என்னையா சீக்கிரமாக வந்த மாதிரி இருக்கு?
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
சர்ப்ரைஸா? என்னையா கார்த்தி, என்ன சர்ப்ரைஸு?
ஒரே ஒரு நிமிஷம், உள்ள வா.
யாரை கூப்பிட்றாங்க உள்ள வான்னு? வெளியே யாரோ இருக்காங்க போலயே.
அட வா நீ உள்ள.
சட்னி கண்ணு, நீ எங்க இங்க? அத்தை திட்டாதீங்க அத்தை, நான் வரல. இவர் தான் என்ன வழுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு வந்தாரு. சாரி அத்தை, நான் இனிமேல் வரமாட்டேன். என்னம்மா நீ வரமாட்டேன்னு சொல்கிற? நான் உன்னை வர வேண்டாம்னு என்னைக்காவது சொல்லியிருக்கேனா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை நீ வருவேன்னு. என்னத்த சொல்கிறீங்க? திட்டுவீங்கன்னு பார்த்தா சந்தோஷப்படுறீங்க. நான் பயந்துக்கிட்டே வந்தேன். <laughs> நான் எதுக்குமா உன்னை திட்ட போகிறேன்? இந்த வீட்டுக்கு வர போகிற மருமகனே, நான் போய் உன்னை திட்டுவேனா?
அதான் சொன்னா ஷர்மி கேட்கவே மாட்டேங்கிறாமா. வான்னு சொல்லி வலுக்கட்டாயமா இழுத்துட்டு வரேன்.
ஆமாத்த, நீங்கள் திட்டுவீங்கன்னு தான் நான் பயந்துக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளை நீங்கள் திட்டலை. எதுக்குமா நான் உன்னை திட்ட போகிறேன்? நீ வரணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ இரு, நான் போய் உனக்கு ஏதாவது ஜூஸ் எடுத்துட்டு வரேன். ஐயோ அத்தை, அதெல்லாம் எதுவும் வேண்டாம். நான் வரும்போது கடையில் குடிச்சிட்டு தான் வந்தோம் ரெண்டு பேரும். வேண்டாம் அத்தை. என்ன ஆச்சரியமா இருக்கு? ஏன் கார்த்தி, மருமகளை வீட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கிற?
சும்மாதான், கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு நாள் கூட்டிட்டு வரணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு தான் நேரம் கிடச்சிது, அதான் கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
ம் சரி சரி. ஏமாடி நீ போ, ரூமெல்லாம் சுற்றி பாரு போ. ம் சரிங்க அத்தை.
சரிம்மா, நான் கூட்டிகிட்டு போய் வீட்டை சுற்றி காமிச்சிட்டு இருக்கேன்.
ம் ம் சரி சரி, கூட்டிகிட்டு போ கூட்டிகிட்டு போ. சொல்லாமல் கொள்ளாமல் கூட்டிகிட்டு வந்துட்டு பிள்ளைக்கு எதுவும் செஞ்சு கொடுக்க கூட முடியல. ஐயோ பரவாயில்ல அத்தை, இன்னொரு நாள் நான் கண்டிப்பாக வரேன். இப்போ நான் பார்த்துட்டு சீக்கிரமாக போகிறேன் அத்தை. ம் சரிம்மா. கார்த்தி ரூமுக்கு கூட்டிகிட்டு போ. ஆ சரிங்க அத்தை.
ம் சரிம்மா, வந்துடுறேன்.
ஆ ஆ சரி சரி. ம் நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க. என்னங்க கூட்டிகிட்டு வந்தீங்க? நீங்கள் பாட்டுக்கு அமைதியாகவே இருக்கீங்க. ம் எதுக்கு என்னை ரூமுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க?
மக்கு மக்கு, எதுக்காக ரூமுக்கு தனியாக கூட்டிகிட்டு வருவாங்க? இது கூட புரிய மாட்டேங்குது. மக்கு.
ம் ம் நான் வெளியே போகிறேன்.
அதெல்லாம் முடியாது, ரூம் லாக் போட்டாச்சு, நீ வெளியே போகவே முடியாது.
விளாடாதீங்க, அத்தை கீழே இருக்காங்க. ம் நான் போகிறேன். ம் பார்த்துட்டேன் ரூமெல்லாம்.
எங்கே நீ பார்த்த? வந்து என்கிட்ட தான் பேசிட்டு இருக்க. ரூமெல்லாம் போய் சுற்றி பாரு போ.
ஆ இல்லை இல்லை, நான் பார்த்துட்டேன், நான் கிளம்புறேன்.
ஏய் நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்டி, நீ போய் ரூமெல்லாம் சுற்றி பாரு போ.
சரி இல்லையே ஒன்றும்.
எல்லாம் சரியாக தான் இருக்கு. ம் நீ சுற்றி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லைன்னு தோணுது.
சுற்றி பாரு சுற்றி பாருன்னு சொல்கிறீங்க, எல்லாம் இருக்கட்டும். எனக்கு என்ன சர்ப்ரைஸ் கிஃப்டாக ஏதோ தரேன் நீங்கள் என்ன?
தரேன் தரேன், ரூமெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வா, நான் தரேன்.
என்னம்மா ம் வாயிலே வடை சொல்கிறீங்க தவிர ஒன்றும் கண்ணில் காட்ட மாட்டேங்கிறீங்க.
தரேன்டி செல்லம், உனக்கு தராமல் வேறு யாருக்கு தர போகிற சொல்லு? உனக்கு தான் இந்த கிஃப்ட்டு. சர்ப்ரைஸாக தரலான் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவசரப்படுறியே.
சரி ம் பார்க்குறேன். என்னங்க இந்த ஸ்டாச்சு ரொம்ப அழகாக இருக்கு.
உன்னை விடவா?
உண்மையை சொல்லப்போனால் என்னை விட ரொம்ப அழகாகவே இருக்கு. ஒரு கப்பிள் ஸ்டாச்சு தானே இது?
ம் ஆமாம் ஷர்மி, இது நான் டூர் போன போது வாங்கினது. நல்லா இருக்கா?
ரொம்ப அழகாக இருக்குங்க.
இது ஒரே கல்லில் ரெண்டு சிலையும் சேர்த்துக்கினது. எப்படி இருக்கு?
ஒரே கல்லா?
ம் ஆமாம், ஒரே கல்லுலேயே இந்த டிசைன் கொண்டு வந்திருக்காங்க. ஸ்ட்ரக்சராக இருக்குல்ல?
ம் சூப்பராக இருக்குங்க. ஒரு பொண்ணும் பையனும் இருக்க மாதிரி
இருக்க மாதிரி மட்டும் இல்லை, அதில் எவ்வளோ அழகாக அவங்களோட லவ்வையும் ரொமான்ஸையும் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தியா?
ம் பார்த்தேன் பார்த்தேன். நீங்கள் கொஞ்சம் கை எடுக்கிறீங்களா?
ஏன் ஷர்மி, நான் தொடக்கூடாதா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன். நீங்கள் எதுக்கு பின்னாடி வந்து நின்றுருக்கீங்க?
சும்மா உனக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு தான்.
நானே இதை பார்த்துட்டு இங்கே வச்சுட்டு வந்துடுவேன் உடைக்காம. நீங்கள் கொஞ்சம் ம்
என்னடி இவ ரூமை சுற்றி காட்டலான்னா ரொம்ப தான் பிக்கு பண்ணுற.
நான் தான் சொல்கிறேன்ல, நானே சுற்றி பார்த்துக்குவேன்.
இருந்தாலும் ஷர்மி, உனக்கு எது எங்கே இருக்குன்னு தெரியாதுல்ல, அதுக்கு தான் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன்.
பார்த்தாலே தெரியுது ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுறீங்க.
கண்டுபிடிச்சிட்டியா?
ம் சீக்கிரம் நான் பார்த்துட்டு வெளியே போகணும்னு நினைக்கிறேன். விட மாட்டீங்க போலயே.
பா, மற்றதெல்லாம் புரியலனாலும் இதெல்லாம் நல்லா புரியுதுப்பா.
புரியும் புரியும். ஸ்டாச்சுவை நான் பார்த்துட்டு இங்கே வச்சுட்டேன். நீங்கள் கொஞ்சம் தள்ளினீங்கன்னா நான் மற்றதையும் சுற்றி பார்ப்பேன்.
ம் சரி ஷர்மி. ஷர்மி ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் விட்டுறேன்.
பாரு கத்தி, நீ கூட்டிகிட்டு வந்தது எதுவும் சரியில்லை. ஒழுங்கா என்னை விட்டுறது நல்லது.
பின்ன பொண்டாட்டி அவ பரவாயில்ல, சும்மா கூட்டிகிட்டு வந்து அப்படியே விட முடியுமா? ம் ஞாபகத்தமாக எதுவும் தர வேண்டாம்.
ஓஹோ, இதுதான் உங்கள ஞாபகத்தமாக தரதா?
ஆமாம் ஆமாம், எங்களுக்கெல்லாம் இப்படிதாம்மா பழக்கம்.
அடி வாங்க போகிறீங்க, விடுங்க. ஒத்தைக்கிட்டு வந்துட போகிறாங்க.
அத்தைலாம் வரமாட்டாங்க, அதான் சொன்னாங்களே எங்கள் அம்மா, டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு.
ம் உங்கள் அப்படி ஒன்றும் சொல்லலை, நீங்கள் சுற்றி பார்த்துட்டு பொறுமையாக வாங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் உடனே அதை வேறு ஒன்றுக்கு லிங்க் பண்ணிக்காதீங்க, சரியா?
என்னடா இது அநியாயமாக இருக்குது, இன்னைக்கு தான் வாய்ப்பு கிடச்சிருக்கு, விடுவேனா அப்புறம்?
விடுவீங்க விடுவீங்க. என்னை விட்டீங்கன்னா போதும் தான் நானும் இருக்கேன்.
என்ன ஷர்மி, எப்போ ஆசை உன் மேலே இருக்கு தெரியுமா? நீ என்னடானா விடு விடுன்னு சொல்கிற. அப்போ ஆசை நான் எப்போ தான் காட்டுறதான்?
அதுக்கு இது நேரம் இல்லை, அதை புரிஞ்சுக்கோங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ எனக்குன்னு முடிவான போது எதுவும் தப்பு இல்லை.
ஐயோ ஐயோ, எவ்வளோ ஆசையும் உங்களுக்கு என் மேலே.
ஆமாம், அதை தான் சொன்னால் உனக்கு புரிய மாட்டேங்குது.
நல்லாவே புரியுது, விடுங்க விடுங்க.
விடுங்க விடுங்கன்னு சொல்கிறியே தவிர.
ஹலோ, நான் ஒன்றும் உங்களை பிடிக்கல, நீங்கள் தான் என்ன பிடிச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் விட்டால் தான் நான் தள்ளி போகவே முடியும்.
சரி சலம், விடுறேன். ஷர்மி, உனக்கு நான் மொத்தம் ரெண்டு கிஃப்ட் வாங்கியிருக்கேன். என்ன கிஃப்ட்டுன்னு கண்டுபிடி பார்க்கலாம்.
ரெண்டு கிஃப்டா?
ஆமாம், என்னவா இருக்கும் நீ கெஸ் பண்ணுற?
எனக்கு எந்த ஐடியாவும் இல்லைங்க, தெரியல.
சும்மா சொல்லு ஏதாவது. உன் மனசில் ஒன்று தோணிருக்குல்ல, இது வாங்கியிருப்பேன் அது வாங்கியிருப்பேன்னு, அந்த மாதிரி ஏதாவது சொல்லு.
என்னவா இருக்கும் தெரியலங்க, நீங்களே கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஏன் என்னவா இருக்கும்னு நீ தான் கெஸ் பண்ண?
இல்லை, நான் ஒன்று சொல்ல போய் நீங்கள் வேறு ஏதாவது வாங்கி கடைசியில் இவ கேட்டு இதை நம்ம வாங்கி தர முடியலையேன்னு ஃபீல் பண்ணிட்டா அது எனக்கும் கஷ்டமாக இருக்குல்ல. அதனால் வேண்டாம், என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கொடுங்க, நான் பார்த்தே தெரிஞ்சுக்கிறேன்.
பா, என்னமா யோசிக்கிறாமா?
<laughs> கொடுக்குறீங்களா இல்லை நான் கிளம்பட்டுமா?
சரியான அவசரம் தாண்டி உனக்கு. இரு தரேன்.
ம், சீக்கிரம் சீக்கிரம்.
டண்டடாய். இது என்னன்னு சொல்லு பார்க்கலாம்.
என்னங்க அது? பார்த்தா பெட்டி மாதிரி இருக்குது, சின்னோண்டு பெட்டியாட்டிருக்கு. இதில் எத்தனை துணி வைக்க முடியும்?
இது உங்க ஊர்ல பெட்டியா? அதானே, இதுல எத்தனை துணி வைக்க முடியும்? நீயே யோசி கொஞ்சம்.
அதான் தெரியலையே, என்னது இது?
மேடம் கையில வாங்கி ஓப்பன் தான் பண்ணி பாருங்களேன், என்னன்னு பார்த்தா தெரிய போகுது.
சரி கொடுங்க,
இந்தா வாங்கி ஓப்பன் பண்ணி பாரு.
என்னன்னு இப்போ பார்க்குறேன். என்னங்க அது? மேக்கப் கிட்டா?
ஆமா, ஏண்டி பிடிக்கலையா உனக்கு?
இது எதுக்கு எனக்கு?
எதுக்கா? எல்லாம் மூஞ்சிக்கு கண்ணுக்கெல்லாம் பூத்துறக்குதான். ஏன் பிடிக்கலையா?
இல்லை, இதெல்லாம் நான் எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு எதுக்குங்க இது வாங்குனீங்க?
அட யாட்டி இவன் எல்லாம் இப்போ இதெல்லாம் வச்சு பூசிக்கிட்டு அப்பிட்டு திரியிறாங்க. இவன் நடானா காலேஜ் படிச்சுக்கிட்டு இது எதுக்கு வாங்குனீங்களாம்? அதெல்லாம் யூஸ் பண்ணி பழகிக்கலாம், யூஸ் பண்ணு.
இதெல்லாம் போட்டு ஏதாவது அலர்ஜி மாதிரி வந்துருச்சுன்னா?
நம்ம தாயே, நல்லா கம்பெனி ப்ராடக்ட்டு பிராண்டாக தான் பார்த்து வாங்கியிருக்கேன். அதெல்லாம் எந்த அலர்ஜியும் வராது. உன் ஸ்கின்னுக்கு தகுந்த மாதிரி தான் வாங்கியிருக்கேன், யூஸ் பண்ணு.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஐயோ, நான் செக் பண்ணி தாண்டி வாங்கியிருக்கேன். இதுக்கு மேலே நான் என்ன தான் பண்ணுறது? பிராண்டட் தான், நல்லாயிருக்கும், யூஸ் பண்ணு.
இதெல்லாம் போட்டு கடைசியில் என்ன உங்களுக்கு அடையாளம் தெரியாமல் ஆகப்போகுது. எதுக்குங்க இது?
பொண்ணுங்க அதிகமாக இதை தானே ஆசைப்படுவீங்க, அதனால தான் இதை வாங்கி கொடுத்தேன். இவன் நடானா ரொம்ப தான் பிகு பண்ணுறான். போடுவியா?
ம் சரி ஓகே, ஆசையாக வாங்கி கொடுத்துருக்கீங்க, போடுறேன் போடுறேன்.
பிடிச்சிருக்கா இல்லையா?
பிடிச்சிருக்கு. இதோட ரேட் எவ்வளோ?
அதெல்லாம் உனக்கு எதுக்கு? ரேட்டு எவ்வளோவா இருந்தால் என்ன பண்ண போகிற?
இல்லை சும்மா தெரிஞ்சுக்கலாம் தான்.
இங்கே பாரு ஷர்மி, எப்பயும் கிஃப்டாக கொடுக்கறதோட ப்ரைஸை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, புரிஞ்சுதா?
இது வேற ஒன்று இருக்கா? சரி, பார்த்தா காஸ்ட்லியாக தான் இருக்குது. ஒரு குத்து மதிப்பாக ஒரு மூணாயிரம் இருக்குமா?
<laughs> ஆ, அதுக்கு மேலே இருக்கும்னு வச்சுக்கோ.
மூணாயிரமே அதிகம், இதில் அதுக்கும் மேலையா? சப்பா தங்க விளையாட்டாக இருக்குதுப்பா.
மேக்கப் ப்ராடக்ட்லாம் அவ்வளோதான் ஷர்மி, ரேட் அதிகமாக தான் இருக்கும்.
சரி ஓகே, ஒரு கிஃப்ட்டு பார்த்தாச்சு, இன்னொரு கிஃப்ட் என்ன?
இப்போ தான் முக்கியமான கிஃப்ட்டு.
அதுதான் என்ன கிஃப்ட்டு?
சரி அதை கொண்டா கீழே வச்சுட்டு இதை வாங்கி பாரு, என்னன்னு பாரு.
ம் இந்தாங்க. மொபைலா? இது எதுக்கு?
யாரா அவ எதை கொடுத்தாலும் இது எதுக்கு அது எதுக்குன்னு கொடுத்தா வாங்கி வச்சுக்குவியா? சும்மா கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க.
எதுக்குங்க இதெல்லாம்?
ம் இது எதுக்குன்னு உனக்கு புரியலையா மேடம்?
ம் நீங்கள் இதுலேருந்து எனக்கு கால் பண்ணி பேசுகிறீங்க, அதுக்கு தானே?
ம் பரவாயில்லையே, இதையும் கரெக்டாக கெஸ் பண்ணிட்ட.
ஷோ, இதை நான் எப்படி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறது? எங்கள் அம்மா முன்னாடி நான் என்னன்னு சொல்கிறது? ஏங்க கத்தி இப்படி பண்ணுறீங்க?
எங்கெங்க இன்னொரு டைம் சொல்லு.
அதெல்லாம் ஒரு ஃப்ளோவில் வர்றது, அதெல்லாம் திரும்ப திரும்ப எதிர்பார்க்கக்கூடாது. இந்த கிஃப்டை என்னால் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது, ஸோ இது வேண்டாம்.
அடி வாங்க போகிற நீ. இதுதான் ரொம்ப முக்கியமான கிஃப்ட்டு. உன் கூட நான் எப்படி பேசலாம் கல்யாணம் ஆகிற வரைக்கும்? எடுத்துகிட்டு போ முதல்ல.
என்னங்க நீங்கள் எங்கள் அம்மா கிட்ட எனக்கு அடி வாங்கி தராமல் விட மாட்டீங்க போல.
நான் உங்கள் அம்மா கிட்ட வேணாலும் சொல்கிறேம்மா தாயி, உன்கிட்ட ஃபோன் இல்லைங்கிற விஷயமே எங்கள் அம்மா சொல்லி தான் எனக்கு தெரியும். ஸோ ப்ளீஸ் நீ இதை எடுத்துகிட்டு போ. அப்போ தான் உன்கிட்ட எதுனாலும் நான் காண்டாக்ட் பண்ண முடியும். ப்ளீஸ் டி
இது கல்யாணத்துக்கு அப்புறம் கூட வாங்கி தரலாம், இவ்வளோ அவசரமா?
மேடம், நாளைக்கு உனக்கு எனக்கும் நிச்சயதார்த்தம். அதுக்கப்புறம் நம்ம ஃபோனை பேசிக்க வேண்டாமா? ஃபோன் இருந்தால் தானே பேச முடியும். அதனால தான் இப்போயே வாங்கி கொடுத்தீங்க, வச்சுக்கோ.
பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணுறீங்க. நான் எவ்வளோ கொடுத்து வச்சவல்ல நினைக்கும் போது எனக்கு கண்ணில் தண்ணியே வருதுங்க.
தண்ணி வரவே இல்லை.
ம் இப்போ என்ன நான் உங்களுக்கு அழுகணுமா? சொல்லுங்கள், அழுதி காட்டுறேன்.
வேண்டாம் வேண்டாம், நான் சும்மா சொன்னேன். என் வருங்கால பொண்டாட்டிக்காக நான் வாங்கி கொடுத்துருக்கேன். இதில் என்ன எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. I am so happy.
ரொம்ப நன்றிங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்லாம் நன்றி சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப thanks.
இருக்கட்டும் மேடம், இருக்கட்டும், இதெல்லாம் என்னோட கடமை.
சரி ஓகே, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, கீழே போகலாம். அத்தை வேறு ஏதாவது தப்பாக நினச்சிட போகிறாங்க.
அத்தை எதுக்கு தப்பாக நினைக்க போகிறாங்க? அவங்க கரெக்டாக தான் நினைப்பாங்க. சரி வா, லேட் ஆயிடுச்சுன்னு வேற சொல்கிற. உன்னையும் நான் வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டு அப்படியே உங்கள் அம்மா கிட்ட இந்த ரெண்டு கிஃப்டையும் காட்டிட்டு வந்துடுவோம்.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் வீட்டுக்கு போனான்னா போதும்.
சரி ஷர்மி, சரி சரி போகலாமா?
ம் தேங்க்ஸுங்க.
பரவாயில்ல, நீ டான்ஸ் ஆடி வின் பண்ணியிருக்க. உனக்காக இந்த சின்னதாக ஒரு கிஃப்ட்டு கூட நான் கொடுக்கலன்னா எப்படி?
அப்போ இது அதுக்காக தானா?
எப்படி நீ டான்ஸ் ஆடி வின் பண்ணிடுவேன் எனக்கு நல்லா தெரியும் ஷர்மி. அதனால தான் முன்கூட்டியே வாங்கி வச்சுட்டேன். அட்வான்ஸாக கொடுக்கலான்னு தான் பார்த்தேன். பரவாயில்ல, இன்னைக்கு தான் கரெக்டான நேரம் அந்த கிஃப்ட்டை கொடுக்க.
ரொம்ப லக்கிங்கண்ணா, உங்களை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க.
இதே ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நினச்சி பாரு.
அதை ஏங்க இப்போ ஞாபகப்படுத்துறீங்க?
சும்மா சொன்னேன். சரிப்பா, கீழே போயிட்டு அம்மாட்ட சொல்லிட்டு கிளம்பலாம்.
ம் ஓகே.
சித்திர மாசம் வெயில் அடிக்கும், ஐப்பசி மாசம் மழை அடிக்கும், கார்த்திகை மாசம்.
இங்க பாரு மலரு, அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது. நீ தைரியமா இருந்தாதானே அம்மாவும் தைரியமா இருப்பாங்க. உங்க அம்மாவோட முகத்தை பாரு, எவ்வளோ டல்லா இருக்காங்கன்னு. நீ வருத்தப்பட்டுட்டே இருக்காதடி, தைரியமா இரு.
ஒரு நாள் அப்பா இப்படி படுத்து நான் பார்த்ததே இல்லை. அதை நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
மலரு, நடக்கிறது எதையும் நம்மளால மாற்ற முடியாது. நடந்து முடிஞ்ச பிறகு அதையும் நம்மளால சரி பண்ண முடியாது. ப்ளீஸ் மலரு, சுச்சுவேஷனை நீ அது புரிஞ்சுக்கோ.
நானும் மாற்றணும்னு தான் நினைக்கிறேன், முடியல. ஏங்க நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்.
இங்க பாரு, உங்க அப்பா பழையபடி எந்திரிச்சும் கூட பேசுவாரு. நீ தைரியமா இரு, சும்மா முகத்தை தூக்கி வச்சுட்டு இருக்காத. போய் உங்க அம்மாக்கு ஆறுதலா நாலு வார்த்தை சொல்லு போ.
என்னால் எதுவுமே பேச முடியாது. ஏதாவது செஞ்சு என்னை விடுங்க. அவர் கண்ணு முழிச்சிட்டாருப்பா. என்ன சிஸ்டர் சொல்கிறீங்க? அப்பா கண்ணு முழிச்சிட்டாரா? ஆமாம், போய் பாருங்க, வீட்டுக்கு அனுப்பிடலாம். ஆ சரிங்க சிஸ்டர்.
அக்கா
நீங்கள் போய் பார்த்துட்டு பேசுங்க. ம் சரிங்க சிஸ்டர். என்ன தம்பி, ஏன் தம்பி கூப்பிட்டீங்க?
அப்படி கண்ணு முடிச்சிட்டாராம், வாங்க போய் பார்க்கலாம்.
உண்மையா சொல்கிறீங்க மலரு? அப்படியாடி? ஆமாம்மா, சிஸ்டர் இப்போ தான் சொல்லிட்டு போனாங்க. வா போய் பார்க்கலாம். சரி அப்போ வாங்க போய் பார்க்கலாம்.
அத்தை நீங்க போய் பாருங்க, நான் வரல.
ஏங்க நீங்களும் வாங்க.
வேண்டாம் மலரு, அவருக்கு என்ன பார்த்தாலே ஆகாது. நான் வரல, நீயும் அம்மாவும் போய் பாருங்க.
தம்பி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க தம்பி. திட்டினாலும் பரவாயில்ல, உள்ளே வாங்க. அவர் உயிரோட இருக்க காரணமே நீங்கள் தான். வாங்க போகலாம்.
சொன்னா கேளுடி.
இப்போ வரலைன்னா நானும் போக மாட்டேன். நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு வாங்க, நான் உள்ளே போகிறேன். வாங்கங்க ப்ளீஸ்.
சரி போலாம் வா.
ம்.
ஏன் இப்போ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா? அங்கே போனால் அவங்க அப்பா கோவப்படுவார். ச்சே சரி போகலாம், வரலன்னா வேற வரமாட்டேன்னு சொல்றா. என்னன்னு தான் போய் பார்ப்போமே.
அப்பா எப்படிப்பா இருக்கீங்க?
பரவாயில்லம்மா. எப்படி இங்கே வந்த? ஆ சொல்லுங்கம்மா.
என்னங்க அது அதை நான் சொல்கிறேங்க. இப்போ உடம்புக்கு உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை இல்லை நல்லா இருக்கீங்களா நீங்கள்?
நான் நல்லா இருக்கேன். எம்மாடி அழுகாத, அப்பாவுக்கு ஒன்றும் இல்லை.
அப்பா அப்பா நீங்கள் என்கிட்ட பேசுவீங்களாப்பா?
எம்மாடி மலரு, உசுறு போயிட்டு வந்திருக்குமா. இருக்கிற கொஞ்ச காலத்துல உங்களோட முகத்தை கட்டி நான் என்னத்தை சாதிக்க போற சொல்லு. அப்பா பேசுறேன்டாமா, அப்பா பேசுறேன்.
என்னங்க எப்படிங்க பாம்பு கடிச்சது கூட தெரியாமல் இருந்தீங்க?
இல்ல ராணி, நாத்து நட்டுட்டு சிம்பு கூட பேசிட்டு இருந்தானா திடீர்னு காலில் ஏதோ கடிச்சதுன்னு கொஞ்சம் பார்த்தா பாம்பு. அடியா தீனு அப்படியே பொத்துன்னு சரிஞ்சிட்டேன். என்ன பண்றது? அப்புறம் யாரும் என்ன கொண்டாந்து இங்கே சேர்த்துனது? சிம்பு பையில கொண்டாந்து சேர்த்தான். அவன் சின்ன பயலாச்சே, அவன் எப்படி கொண்டாந்து சேர்த்துருப்பான்?
சிம்பு இல்லைப்பா.
வேற யாருமா கொண்டாந்து சேர்த்துனது?
வேற யாரு, கதிரி தம்பி தான் உங்களை தூக்கி போட்டு மாட்டு வண்டியில் கொண்டாந்து சேர்த்துனது. அந்த தம்பி தான் அவங்க உசுரை காப்பாத்துனது.
என்ன சொல்ற ராணி?
ஆமாப்பா, அவரு தான் டக்குன்னு மாட்டு வண்டியில தூக்கி போட்டு கொண்டாந்து சேர்த்துனது. இன்னும் பத்து நிமிஷம் லேட்டாக இருந்தா விஷம் உடம்பு பூரா ஏறி இருக்குன்னு சொன்னாங்கப்பா. இல்லைன்னா உங்களை காப்பாற்றிக்கவே முடியாது. அவர் தான்ப்பா காப்பாற்றினது. ஆமாங்க, பொம்பளைங்க நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. அந்த தம்பி மட்டும் இல்லைன்னா இந்நேரம் நீங்கள் எங்களுக்கு இல்லைங்க.
கதிரு. ஆமாம் அங்கிள், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அங்கிள். மாட்டு வண்டி தான் அந்த நேரத்தில் இருந்தது. அதில் தூக்கி போட்டு தான் உங்களை கூட்டிகிட்டு வந்தேன். ஐயோ கதிர் தம்பி, உங்களுக்கு பண்ண பாவத்துக்கு தான் அந்த நாகராஜனை வந்து என்ன கடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட காசை வாங்கிட்டு உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணனே. கதிர் தம்பி என்ன மன்னிச்சிருங்க கதிர் தம்பி. ஐயோ அழுகாதீங்க அங்கிள், ஆல்ரெடி உங்களுக்கே உடம்பு சரியில்லாம இருக்கு. ப்ளீஸ் அழுகாதீங்க கதிர் தம்பி, என்ன மன்னிச்சிருங்க கதிர் தம்பி. ஐயோ அதெல்லாம் இருக்கு, நீங்க படுங்க ஃபர்ஸ்ட்.
அப்பா பாருங்கப்பா,
மன்னிச்சிருங்க தம்பி, என்ன மன்னிச்சிருங்க. பெரிய தப்பு பண்ணிட்டேன். அன்னைக்கு உண்மையை கண்டுபிடிச்ச போதே நான் மனசு மாறி இருக்கணும். என் பிள்ளைகிட்டே வீராப்பு காட்டிட்டு பேசாம இருந்தேன். அதான் ஆண்டவனா பார்த்து எனக்கு இந்த தண்டனை கொடுத்துருக்கான். எனக்கு இது வேணும் தம்பி, எனக்கு இது வேணும்.
விடுங்க. நடந்ததை பற்றி பேசி என்ன ஆக போகுது?
ஐயோ அங்கிள், தயவு செஞ்சு கண்ணை தொடங்க, இப்படி அழுகாதீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு பாக்குறதுக்கு. மன்னிச்சிருங்க தம்பி, என்ன மன்னிச்சிருங்க.
என்னங்க, தயவு செஞ்சு அழுவாதீங்க. அதை இவ்வளோ தூரம் சொல்கிறாங்கல்ல, உங்கள் பிள்ளையும் அழுதுகிட்டே இருக்கா. கண்ணை தொடங்குங்க.
இனிமே நான் அழுக மாட்டேன் தம்பி, அழுக மாட்டேன். தம்பி உங்க பாட்டியா வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க. உங்களுக்கும் மலருக்கும் கல்யாணத்தை பேசி முடிப்போம்.
அப்பா உண்மைவா? என்னங்க சொல்கிறீங்க? உண்மையை தான் சொல்கிறீங்களா?
ஆமா, இனி என் பிள்ளை கல்யாணத்தை பார்க்கறது தான் எனக்கு ஒரே ஒரு லட்சியம். தம்பி உங்க பாட்டியை வர சொல்லுங்க. அங்கிள் உண்மையாவா சொல்றீங்க? உண்மையா தான் தம்பி சொல்றேன். நீங்க நாளைக்கு உங்க பாட்டியை வர சொல்லுங்க, நம்ம முகூர்த்தத்தை குறிப்போம். என் பிள்ளைக்கு உங்களுக்கு தான் கல்யாணம்.
அப்பா ரொம்ப நன்றிப்பா. இதை நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப நன்றிப்பா.
சரிங்க அங்கிள், நான் கண்டிப்பா நாளைக்கு பாட்டியை வர சொல்றேன். இப்போ உங்களுக்கு ஓகே தானே? டிஸ்சார்ஜ் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க, வீட்டுக்கு கிளம்பலாம் அங்கிள். ம் சரிங்க தம்பி, சந்தோஷமா இருக்கேன், வீட்டுக்கு போகலாம்.
ஆனால் நைட்டு தூங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. தூக்கம் வரும் மாமா, தூங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஏதாவது பண்ணிக்கலாம், வீட்டுக்கு கிளம்பலாம் அங்கிள். நான் கார் வர சொல்லிடுறேன். ஆ சரிங்க தம்பி. நம்மடி மலர் கண்ணை தொடமா.
ம் சரிங்கப்பா. ஏண்டா உன் பையன் ஃபோன் பண்ணானா?
யாரம்மா சொல்றீங்க? ரகுவியா?
வேற யாரு? நான் தான் சொல்லுவேன். உனக்கு இருக்கிறது ஒரே பையன் தானே, வேற யாராச்சும் பையன் இருக்கானா என்ன?
அட ஏமா நீங்க வேற, ஃபோன் தான் பண்ணான், பண்ணாம இருப்பானா?
ஓஹோ, எல்லாம் செட்டில் ஆயிட்டாங்களா வீட்டுக்கு போய்?
அதெல்லாம்மா எந்த ப்ராப்ளமும் இல்லை. அவன் வீட்டில் விட்டுட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டான்.
ஏன் அந்த மருமகாரி இங்கிருந்து ஆகாதாமா?
இப்போ பாருங்கம்மா, அவங்க பிள்ளைய அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. சும்மா எல்லாத்துக்கும் குறை கண்டுபிடிச்சிருக்காதீங்க. எதுக்கு எடுத்தாலும் குறை.
ஆமா, ஊர்ல இல்லாத மருமக என்னம்மா இவன் மட்டும்தான் கல்யாணம் பண்ணிட்டு அந்த மாதிரி ரொம்ப தான் பண்றாடா.
இதுக்கு தான் இதுக்கு தான் நாங்கள் எதையுமே உங்ககிட்ட சொல்கிறது இல்லை.
சரிப்பா, வா மருமகாச்சு நீயாச்சு, நான் எதுவும் கேட்கல.
மாசமா இருக்க பிள்ளை ஆசைப்படுமேன்னு அனுப்பி வச்சோம், அது ஒரு குத்தமா?
என்னது, மருமக மாசமா இருக்காளா?
ஆமாம், இப்போ என்ன அதுக்கு? மாசமாக தான் இருக்கா, அதனால தான் உங்கள் அம்மா வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கு. போதுமா?
அடியாத்தி, இந்த விஷயம் எனக்கு தெரியாதே. ஏண்டா ஒரு வார்த்தை சொல்றேன் என்ன உங்களுக்கு?
பாருங்கம்மா, அதெல்லாம் உங்களோட பர்சனல். சும்மா எல்லாத்தையும் சொல்லணும்னு எதிர்பார்க்காதீங்க. சொல்லப்போனால் அது ரகு தான் முடிவு பண்ணும், நான் இல்லை.
ஊர்ல இல்லாம ஒருத்தி புள்ள பெத்த மாதிரி ரொம்ப தான் பண்றீங்களாடா.
உங்ககிட்டலாம் என்னால் பேச முடியுது. தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
என்னங்க ஃப்ரீயா இருக்கீங்களா?
ஜெவானதி கேட்குறேன், ஃப்ரீ தான்.
சரி, ரம்யா வீடு வரைக்கும் போயிட்டு வரலாம், அதுக்கு தான் கேட்டேன். அடி ஆத்தி, போய் ஒரு நாள் ஆகல, அதுக்கெல்லாம் மாமியை கறி கிளம்பி நிற்கிறாளே, என்ன கூத்து நடக்குதுங்க?
ஏன் மருமக வர சொன்ன அப்படியா?
இல்லை, அவங்க அம்மா கேட்டுட்டே இருக்காங்க வர மாட்டேங்கிறீங்களேன்னு. போய் ரேட்டு பார்த்துட்டு வரலாம், எப்படி இருக்கா என்ன ஏதுன்னு.
ம் சரி வானதி, கிளம்பலாம்.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த வீட்டில் நடக்காத கூத்து நடக்குதம்மா. என்ன இவ இப்படி இருக்கிறா? இவன் என்னடானா காவியாவை கட்டி வைக்கிறேன்னு சொன்னா இப்ப மருமக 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 பின்னாடி ஓடுறாளே. சரியில்லை, காவியா கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லியே ஆகணும். அக்கா நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். போறேன்னா போங்க, என்கிட்ட ஏன் சொல்றீங்க?
வானதி நான் வரேன்.
சரி வாங்க, நான் வெளியே நிற்கிறேன்.
ம் ம் வெளியே வெயிட் பண்ண வந்துடுறேன், கார் சர்வீஸ் எடுத்துட்டு.
ம் சரிங்க. அக்கா சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், கிச்சனில் இருக்கு, போட்டு சாப்பிட்டுக்கோங்க. ம் மாமியாருக்கு ரொம்ப நல்லா மரியாதை கொடுக்குறேன், நான் போட்டு சாப்பிட்டுக்கிறேம்மா, சாப்பிட்டுக்கிறேன்.
நீ போ வானதி, நான் வரேன்.
சரிங்க சரி வாங்க. என்னைக்காவது இந்த கழுவி நல்லா பேசிருக்கான், எது எடுத்தாலும் குறை. சி, இப்படி தான் இருக்கவே கூடாதுங்கிறது. சரி நம்ம போவோம், போகிற நேரத்துக்கு எதுக்கு மூஞ்ச மகரை காட்டிக்கிட்டு. ரம்யாவோட வீட்டை கண்டுபிடிக்கலாம்னா அதுக்கும் வழியில. இப்போ எங்க இருக்கா என்ன பண்றா ஒண்ணுமே தெரியல. ஐயோ எல்லா வைப்பும் நழுவு விட்டுட்டே இருக்குமே. காவ்யா நமக்கு டைம் இல்லடி, சீக்கிரம் ஏதாவது ஒன்று பண்ணணும். என்ன பண்றதுன்னு தான் எனக்கு ஒன்றும் புரியல.
என்னடி காவியா? காவியா
என்ன பாட்டி, உனக்கு என்ன பிரச்சனை?
அடியே, எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. வீட்டுல என்ன நடக்கு எதுக்குன்னு ஏதாவது ஒண்ணு தெரியுமாடி உனக்கு?
ஏன் புதுசா என்ன நடந்தது?
பாருடி, உங்க அத்தை கறியும் மாமா கிளம்பி அந்த ரம்யா வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க.
என்ன பாட்டி சொல்ற? எதுக்கு?
வேற எதுக்கு அந்த ரம்யாவை போய் பார்த்துட்டு இருக்கு. ஆமா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்?
அந்த ரம்யா மாசமா இருக்காளாமே. அப்படி அடி, எனக்கு தெரியவே தெரியாது. அவளை பாக்குறதுக்கு தான் போயிருக்காங்க. அது மட்டும் இல்ல, மாசமா இருக்கான்னு சொல்லி தான் அவங்க வீட்டுக்கே அனுப்பி விட்டுருக்காங்க. என்னடி இந்த வீட்டுல நடக்குது?
அட ஏன் பாட்டி, இதெல்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியும்.
உனக்கு தெரியுமா? தெரிஞ்சுட்டு ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னியா?
சொன்னா மட்டும் நீ என்ன பண்ண போறியா?
அடி பாவி, நீ ஏன் ஒரு மனுஷன் கூட மதிக்க மாட்டேங்கிற? அப்படித்தானே அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி அவ வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க.
பாட்டி அப்ப கிளம்பிட்டாங்களா?
இல்லடி, இப்பதான் கீழே போயிட்டு இருக்கா. அவ வெளியே நின்று இருக்காங்க அத்தகாரி. மாமா ஏதோ கார் சாவி எடுத்துட்டு போறேன்னு சொல்லியிருக்கான். ஏன்டி?
ஓ அப்ப ரம்யாவை போய் பார்க்க போறாங்க. இப்ப என்ன பண்ணலாம்? பேசாம அவங்க வீட்டை கண்டுபிடிச்சாதான் எதுவுமே பண்ண முடியும். பாட்டி நான் அப்புறமா வந்து பேசுறேன். நான் அவங்க காரை ஃபாலோ பண்ணும், போய் அந்த ரம்யாவோட வீட்டை கண்டுபிடிக்கணும்.
எதுக்குடி காவியா?
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது, இப்ப பேசுறதுக்கு நேரம் இல்லை. நான் வந்து சொல்றேன். கார் நேரம் கிளம்பியிருக்கோம், நான் ஃபாலோ பண்ணிட்டு போனாதான் ரம்யா வீட்டை கண்டுபிடிக்க முடியும். நான் வரேன் பாட்டி.
ஏன் என்னன்னு சொல்லிட்டு போ.
வந்து சொல்றேன்ல, வந்து சொல்றேன்னு. நான் போறேன்.
சரி, பார்த்து போயிட்டு வா. இந்த வீட்டுல என்னதான் நடக்குதுன்னு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. நம்மளை யாருமே மதிக்கிறது இல்ல. எதுக்கு தான் நம்ம இந்த வீட்டுல இருக்கோமோ?
என்னங்க, உங்களுக்கு இந்த ஜூஸ் கடை ஓகே தானே?
அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லைங்க, வாங்க குடிச்சிட்டு கிளம்பலாம்.
ரொம்ப தேங்க்ஸுங்க. நான் சொன்ன உடனே ஜூஸ் குடிக்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
பரவாயில்லைங்க, நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு தான் வந்தேன். இல்லைன்னா எனக்கும் டைம் ஆயிடுச்சுல.
ஒன்றும் இல்லைங்க, சீக்கிரமாக ஜூஸ் குடிச்சிட்டு கிளம்பிடலாம். என் உயிரை காப்பாற்றிட்டீங்க. ஒரு ஜூஸ் கூட குடிக்கலாம்னா நல்லாவா இருக்கும் சொல்லுங்க.
ஐயோ, நீங்கள் வேற அதை சொல்லி சொல்லி காட்டாதீங்கங்க. நான் பண்ணதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. அதனால் எனக்கு ரொம்ப மன திருப்தியாக இருக்குது, அவ்வளோதான்.
ம் சரிங்க பிரியா, நீங்கள் உள்ளே போங்க, வரேன்.
ம் சரி, ஓகே.
ஐயோ, அங்கே வர்றது பிரியாவோட அம்மா அப்பா தானே? அவங்க எப்படிங்க? ஐயோ, என்ன பண்ணுறது? சீக்கிரம் உள்ளே போயிடணும். வசந்தி, எல்லாம் வாங்கியாச்சுல, ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு போலாமா?
என்னங்க, பிள்ளைய விட்டுட்டு நம்ம மட்டும் குடிச்சா நல்லா இருக்கும்?
பிரியா வரேன்னா இருந்தானே, அவளுக்கு ஒன்று வாங்கிட்டு வீட்டுக்கே போகலாம். சரியா? வா, இவ்வளோ தூரம் வாங்கிட்டு ஜூஸ் குடிக்காம போனால் நல்லாவா இருக்கும்? இங்கேயே குடிச்சிட்டு போலாம் வா.
சரிங்க, உங்கள் விருப்பம். இப்படி தூரம் சொல்கிறீங்க, ஒரு ஜூஸ் ஏன் விடணும்? வாங்க போய் குடிச்சிட்டே வந்துடுவோம்.
இவ்வளோ நேரம் எல்லாம் வாங்கியிருக்கோம், வாயெல்லாம் வறண்டு போச்சு. அதனால தான் டீ குடிக்கிறப்பெல்லாம் ஜூஸையே குடிச்சிக்கலாங்கிறேன்.
சரிங்க சரிங்க, வாங்க ஜூஸே குடிச்சிட்டு போவோம்.
ம் சரி வசந்தி. ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, என்ன ஜூஸ் வேணும்? என்ன குடிக்கிறீங்க? அண்ணா, எனக்கு வந்து ஒரு ரோஸ் மில்க்.
எனக்கு வந்து மேங்கோ ஜூஸ் ஒன்று.
சரி, கொண்டு வரேன், வெயிட் பண்ணுங்க. ஆ ஓகே, நோ ப்ராப்ளம், பொறுமையாக கொண்டு வாங்க. ம் சரிங்க சார். பிரியா, மேங்கோ ஜூஸ் மட்டும் போதுமா?
ஆ போதுங்க, வேற ஒன்றும் வேண்டாம்.
ம் சரிங்க பிரியா. ரோஸ் மில்க் எல்லாம் குடிக்க மாட்டீங்களா?
இல்லை, அது எப்பயும் குடிக்கிறது தானே. சரி, டிஃப்ரெண்ட்டாக மேங்கோ ஜூஸ் குடிப்போன்னு கேட்டேன்.
இந்த ஷாப்பில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஜூஸ் இருக்கும், வேணா அதை ட்ரை பண்ணுறீங்களா?
ஐயோ வேண்டாங்க, மேங்கோ ஜூஸ் மட்டும் போதும். புதுசாக எதாவது ட்ரை பண்ணி வயிற்று கலக்கிடுச்சுன்னா வேண்டாம் வேண்டாம். மேங்கோ ஜூஸ் தான் நமக்கு கரெக்டு.
<laughs> சரிங்க பிரியா, உங்களுக்கு என்ன தோணுதோ அதே குடிங்க.
ம் சரிங்க.
வசந்தி, பையன் வெளியே தான் வச்சிருக்கேன், போகும்போது எடுத்துக்கலாம்.
ம் பரவாயில்லங்க. ஐயோ, எங்கள் அம்மாவும் அப்பாவும்
என்னங்க சொல்றீங்க? எங்க?
உங்களுக்கு பின்னாடி நிற்கிறாங்க பாருங்க.
ஐயோ, என்ன பண்றது இப்ப? சார் உட்காருங்க சார், வந்துடுறேன். ஆ சரிங்க தம்பி, வாங்க வாங்க.
சரி வாங்கங்க, உட்காருவோம். ஐயோ, உங்க பார்க்கறதுக்கு முன்னாடி ஏதாவது பண்ணுங்க, மாட்டினா அவ்வளோதான்.
என்ன பண்றதுங்க? என்ன கேட்டீங்கன்னா பேசாம எந்திரிச்சு போயிடுவோமா?
எந்திரிச்சு போகும்போது பார்த்துட்டா உட்காரலாம் வாங்க, அங்கேயே பார்த்துட்டு இருக்கீங்க.
இல்ல, அந்த தம்பி ஜூஸ் கூட தான் பார்த்தேன். சரி வா உட்காருவோம்.